வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமைச்சர்களுக்கு இனி பங்களாக்கள் இல்லை, ஓய்வூதியத்தை நீக்கும் சட்டமூலம் விரைவில் அனுர அரசின் அறிவிப்பு. இலங்கையின் நாற்பத்தி எட்டாவது பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோ சத்திய பிரமாணம். ஜனவரியில் எரிபொருள் விலையில் ஏற்படவுள்ள மாற்றம் வரவு செலவு திட்டத்தில் தீர்வு. பண்டிகை காலங்களில் அரிசி விலை உயரும் அபாயம். ஒரு பொதி சோற்றுக்கு சிறியா கற்கோவளம் கிராம சேவகரின் செயற்பாட்டால் வெடித்த போராட்டம். கல்வி அமைச்சிற்கு முன் பதற்றம், மூவர் கைது, போக்குவரத்து முற்றாக பாதிப்பு. பாராளுமன்றத்திற்குள் நுழைய ரணில் போட்ட திட்டம் அம்பலமான தகவல். கடவுச்சீட்டு விநியோகத்தில் மீண்டும் ஏற்படவுள்ள நெருக்கடி. எரிவாயு விலை குறைக்கப்படுமா என்று வரவுள்ள அறிவிப்பு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நீக்கும் சட்டம் மூலம் விரைவில் நிறைவேற்றப்படும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார்.
அனுராதபுரத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியோ அல்லது பிரதமரோ எந்தவொரு அரசாங்க வீட்டையும் பயன்படுத்துவதில்லை. முன்னாள் அமைச்சர்கள் வீடுகளை ஒப்படைத்துள்ளார்கள். எங்கள் அமைச்சர்கள் யாரும் வீடுகள் கேட்கவில்லை. உறுப்பினர்கள் நாடாளுமன்ற அமர்வுகளின் போது தங்குவதற்கு மாதிவெல குடியிருப்பு வளாகத்தில் வீடு வழங்கப்படுகின்றது. சம்பளம் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு உரித்துடைய ஒன்று. ஆனால் ஓய்வூதியம் கண்டிப்பாக ஒழிக்கப்படும் என்றார். மேலும் தேர்தல் விஞ்ஞாபனத்திற்கு அமைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகளை குறைக்கும் நடவடிக்கையில் அமைச்சர்களுக்கு அரசு பங்களாக்களை ஒதுக்காது இருக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். எம்பிகளுக்கு ஐந்தாண்டுகளுக்கு ஒருமுறை வழங்கப்படும் வரியில்லா வாகன அனுமதிகளும் ரத்து செய்யப்படும். கடந்த அரசாங்கங்களில் பதவி வகித்து அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அரசு பங்களாக்களை என்ன செய்வது என்பதை அரசாங்கம் தீர்மானிக்கும் என்று தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்தின் எந்த அமைச்சருக்கும் இந்த வீடுகளை நாங்கள் ஒதுக்க மாட்டோம் என்று அவர் கூறியுள்ளார்.
இலங்கையின் புதிய பிரதம நீதியரசராக உச்ச நீதிமன்ற நீதியரசர் முருது நிரூபா பிதுஷினி பெர்னாண்டோ இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார்.
இலங்கையின் பிரதம நீதியரசர் பதவியை வகிக்கும் இரண்டாவது பெண்ணாகவும் இலங்கையின் நாற்பத்தி எட்டாவது பிரதம நீதியரசராகவும் முர்து பெர்னாண்டோ வரலாற்றில் இணைந்துள்ளார். பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய ஓய்வு பெற்றதை அடுத்து வெற்றிடமான பதவிக்கு அவரது பெயர் அரசியலமைப்பு சபையினால் அண்மையில் அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இணைந்து கொண்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு பிரதி சொலிசிட்டர் ஜெனரலாகவும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலாகவும் பதவி உயர்வு பெற்றார். அத்துடன் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் அரசு தரப்பு சட்டத்தரணியாக இணைந்து முப்பது வருடங்களுக்கு மேலாக அங்கு பணியாற்றியுள்ள முர்து பெர்னாண்டோ இரண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் மாதம் உச்ச நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்டார்.
எரிபொருளின் விலை அதிகரிக்கப்பட்ட போதிலும் அது குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்கப்படவில்லை என விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த் அபேசேன தெரிவித்துள்ளார்.
விலை திருத்தம் தொடர்பில் ஊடகவியலாளர்களிடம் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். ஜனவரி மாதம் முன்வைக்கப்படும் வரவு செலவு திட்டத்தில் எரிபொருள் விலை நிரந்தரமாக கட்டுப்படுத்தப்படும். விலை கட்டுப்பாடு எவ்வாறு மேற்கொள்ளப்படும், வரி எவ்வாறு குறைக்கப்படும் என்பது வரவு செலவு திட்டத்தில் நிரந்தரமாக தீர்மானிக்கப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஜனவரி ஒன்பதாம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது.
அரிசியின் விலையை கட்டுப்படுத்த அரசாங்கம் உடனடியாக தலையிடாவிட்டால் கேரி சம்பாவின் விலை முன்னூறு ரூபாவாகவும் நாடு இருநூற்றி எழுபது ரூபாவாகவும் சம்பா இருநூற்றி தொண்ணூறு ரூபாவாகவும் விலை போவதை தடுக்க முடியாது என ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் முதித் பெரேரா தெரிவித்தார்.
கோட்டபாய ராஜபக்ஷவினால் திணிக்கப்பட்டு வர்த்தமானியை உடனடியாக நீக்கி சந்தையில் உள்ள தேவை மற்றும் விநியோகத்திற்கு ஏற்ப அரிசியின் விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். பொலனறுவை பொங்கம பிரதேசத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இதனை தெரிவித்துள்ளார். தற்போது சந்தையில் நாட்டு அரிசிக்கு அதிக தட்டுப்பாடு நிலவி வருவதால் கடைகளில் நாட்டு அரிசி கிடைப்பதில்லை. இதை கட்டுப்படுத்த வெளிநாடுகளில் இருந்து அரிசியை இறக்குமதி செய்யாமல் அதிக அளவில் இருப்பு வைத்துள்ள அரிசியை மதிப்பிட வேண்டும். பண்டிகை காலங்களில் நெல்லை அரிசியாக மாற்றி நுகர்வோருக்கு குறைந்த விலையில் வழங்குவதற்கான சூழலை அரசாங்கம் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வெள்ள அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்டு நலன்புரி நிலையத்தில் இருந்த சில குடும்பங்களுக்கு உணவு வழங்காமையால் நேற்று கற்கோவளம் கிராம மக்களுக்கும் கற்கோவளம் கிராம அலுவலகருக்கும் இடையே இடம்பெற்ற வாய் தர்க்கம் காரணமாக இருவர் பருத்தித்துறை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தனது கடமைக்கு இடையூறு விளைவித்தார் என்று கற்கோவளம் கிராம சேவகர் பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாடு காரணமாக நேற்றைய தினம் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த கற்கோவளம் கிராம சேவகரால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்று காலை பருத்தித்துறை பிரதேச செயலகம் முன் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது பாதிக்கப்பட்டவர்கள் கருத்து தெரிவிக்கையில்,
சார், அரச உத்தியோகத்துல இருக்கிற ஒரு ஆள் என்று போட்டா எடுக்கினாம், இதே என்ற பிள்ளைய தள்ளி விழுத்துட்டு சொல்லி என்று போட்டா அதை ஒண்ணும் என்று எடுக்க இயலாது என்று சொல்லினோம் சார். நான் இல்லை, எனக்கு என்று எடுத்துத்தான் ஆகணும் என்ற பிள்ளைய பாருங்கன்னு சொல்லி கேட்க கூட பேசினோம் சார். ஏனெண்டா பத்துத்துற போலீஸ்ல தான் அவளோட ஹஸ்பண்ட் வேலை செய்யறா. எப்படியெல்லாம் கேஸ் போட்டிருப்பா, பொய்யான கேஸ் போட்டிருக்கிறா சார். அவங்கள தூசணத்தால பேசினது அப்படி என்று சொல்லி பொய்யான கேஸ் போட்டிருக்கிறா. பொய்யான கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணணும், உன்னை ரிமாண்ட், உங்க ரெண்டு பேரும் ரிமாண்ட் பண்ணி காட்டுறேன்னு சொல்லி ஒரு குடும்பத்தை மூன்று பிள்ளைக்கு தந்த நான் அந்த கூலி வேலைக்கு போற ஒரு வெளிநாட்டு உதவியோ ஒன்றும் இல்லை. எங்களோட குடும்பம் சரியான வறுமை சார். எங்களோட அப்பாவை வெள்ளத்துல காண இல்லை. எங்களோட அக்காக்கள் ரெண்டு பேரும் மனநிலை சரியில்லாம வீட்டுல அண்ணா மக்காம இருக்கணும். எங்களுக்கு ஒரு தட்ட உதவியும் இல்ல. ஒரு தரம் ஒரு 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 எங்களோட ஊரால ஒன்றியம் என்று சொல்லி அவையிலால கொஞ்சம் சாமான் கொண்டு தந்தவே, கக்கோளத்து இளைஞர்கள் சேர்ந்து எங்களுக்கு கொஞ்சம் சாமான் கொண்டு தந்தவே, அவைகளுக்கு நாங்க நன்றி சொல்லணும். கொஞ்சம் அரிசியும் கொஞ்சம் மாவும். மற்றபடி ஜிஎஸ் ஆல எந்த ஒரு உதவியும் எங்களுக்கு கிடைக்க இல்லை. ஏன்னு சொன்னா அவ சாப்பாடு கேட்டு பிரச்சனை பட்டோன்னா எங்களோட பேர் பதியே இல்லை, எங்களோட அம்மாண்ட பேர் பதியே இல்லை, இங்க எங்களோட தம்பிண்ட ஒய்ஃபிண்ட பேர் பதியே இல்லை. இதுக்கு எங்கள் நாங்க ஸ்கூல்ல போய் இருந்து நாங்கள் மூன்று நாள் இருந்து நாங்கள், நான் என் பிள்ளை ஹஸ்பண்ட் எல்லாம் இருந்து நாங்கள் எந்த ஒரு சாப்பாடும் கொடுக்க இல்லை. சாஜி பாபாவால கொண்டு வந்து சாப்பாடு அப்படி பிரைவேட்டா கொடுத்த சாப்பாடுகளை தான் வேண்டி சாப்பிட்டு கொண்டு வந்து நாங்கள். ஜிஎஸ் எங்களுக்கு ஒரு சாப்பாடு பதிவில்லை, உங்களுக்கு சாப்பாடு இல்லை, வெளியில போங்க அப்படி என்று கேட்க, ஐயோ ஆறாவது சாஜியால் அப்படி வேறு ஏதாவது சாப்பாடு கொண்டு வருவாங்களா எந்த பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்க அப்படி என்று ஒரு இதுல சார் இருந்தாங்க. ஜிஎஸ்.
இந்த நிலையில் இது தொடர்பில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலர் தெரிவிக்கையில் பக்கசார்பற்ற விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்ததுடன் ஏதாவது முறைகேடுகள் இடம்பெற்றால் உரியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இதேவேளை சம்பவ இடத்திற்கு வருகை தந்த பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்து அமர்சிங்க நிலைமைகளை பேசி தீர்த்து வைத்ததுடன் உரியவர்கள் மீது பக்கசார்பற்ற விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
கொழும்பு பத்ரமுலை இசுருபாய முன்பாக இடம்பெறும் ஆர்ப்பாட்டம் காரணமாக குறித்த பகுதியில் நேற்று பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளதாக தெரிய வருகிறது.
ஆசிரியர் சேவையில் பணியமர்த்தி நிரந்தர நியமனம் வழங்க கோரி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்து வரும் போராட்டம் காரணமாகவே இவ்வாறானதொரு நிலை உருவாகியுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோரை கலைக்க போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த நிலையில் சில போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்துள்ளதாகவும் சம்பவத்துடன் தொடர்புடைய மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. பொரளை கொட்டாவு நூற்றி எழுபத்தி ஏழு பேருந்து வீதியின் போக்குவரத்தும் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது.
புதிய ஜனநாயக முன்னணி வெற்றி பெற்ற இரண்டு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளில் தற்போது வெற்றிடமாக உள்ள பதவி இன்னும் மூன்று மாதங்களுக்கு நிரப்பப்படாது என கொழும்பிலிருந்து வெளியாகும் நாளிதழ் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
புதிய ஜனநாயக முன்னணியின் இரண்டு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளில் ஒன்றிற்கு ரவி கருணாநாயக்க ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளார். எஞ்சியுள்ள தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு காஞ்சன விஜயசேகர, தினேஷ் குணவர்த்தன, நிமல் லான்சா, பைசர் முஸ்தபா போன்றவர்களை நியமிக்குமாறு பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் அவர்களில் எவருக்கும் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கிடைக்காது என்று அந்த நாளிதழ் தெரிவித்துள்ளது. அதேவேளை எஞ்சியுள்ள தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர் ஒருவர் நியமிக்கப்படவுள்ளதாகவும் அந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக கூறப்படுகின்றது.
பத்து லட்சம் சாதாரண கடவுச்சீட்டுகளை மீள் கொள்வனவு செய்வதற்கான விலை மனு கோரல்களை விடுக்க குடிவரவு திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தற்போது இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கான விலை மனு கோரலுக்கு அமைய ஏழு தசம் ஐந்து லட்சம் சாதாரண கடவுச்சீட்டுகள் பெறப்பட்டுள்ளன. இலத்திரனியல் கடவுச்சீட்டு கிடைக்கும் வரை சாதாரண கடவுச்சீட்டுகளின் அளவு போதுமானதாக இருக்காது என்று கருதி இந்த கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு விலை மனு கோரப்படவுள்ளது. எனினும் விலை மனு கோரலுக்கான அமைச்சரவை அங்கீகாரம் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மாதாந்த எரிவாயு விலை திருத்தம் இன்று அறிவிக்கப்படும் என லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனினும் நவம்பர் மாதம் எரிவாயுவின் விலையில் மாற்றம் செய்யப்படவில்லை.
இறுதியாக அக்டோபர் மாதம் பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை மூவாயிரத்தி அறுநூற்றி தொன்னூறு ரூபாவாக விலை திருத்தப்பட்டது. இதேவேளை லாப் நிறுவனமும் இன்று விலை திருத்தத்தை அறிவிக்கவுள்ளதாக நிறுவனத்தின் உயர் அதிகாரியொருவர் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் இலவச மதிப்பெண் வழங்குவதற்கு அமைச்சர்கள் சபை பரிந்துரைத்துள்ளதாக சட்டமா அதிபர் இன்று உயர்நீதிமன்றத்திற்கு அறிவித்தார்.
இந்த வினாத்தாள் பரீட்சையை மீண்டும் நடத்துவது பொருத்தமற்றது என அமைச்சர்கள் சபை பரிந்துரைத்துள்ளதாகவும் இதனால் மாணவர்கள் பாதிக்கப்படலாம் எனவும் சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் வெளியானதாக கூறப்படும் மூன்று வினாக்களுக்கு முழு மதிப்பெண் வழங்க எடுக்கப்பட்ட தீர்மானத்தை ரத்து செய்யுமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. முடிவடைந்து தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் பகுதியில் மூன்று கேள்விகள் முன்னதாகவே வெளியிடப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் காரணமாக பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக மனுதாரர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த மனுக்களை முழு உயர் நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் விசாரிக்குமாறு கோரி சட்டமா அதிபர் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளதாகவும் சொலிசிட்டர் ஜெனரல் தெரிவித்தார். மனு மீதான விசாரணையை டிசம்பர் பதினோராம் தேதி நடத்தவும் இதன்போது உத்தரவிடப்பட்டது.
தட்டம்மை தடுப்பூசி திட்டத்தை மேலும் இரண்டு வாரங்களுக்கு நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி முதல் சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு தட்டம்மை தடுப்பூசி போடப்பட்டுள்ளதாக தொற்று நோய் பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் அதுல லியபத்திரன தெரிவித்தார். தடுப்பூசி போடும் இடங்கள் குறித்த தகவல்களை தனது பகுதியில் உள்ள சுகாதார மருத்துவ அலுவலர் அலுவலகத்துடன் தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். நாட்டிலிருந்து முற்றாக ஒழிக்கப்பட்டுள்ள தட்டம்மை மீண்டும் பரவும் அபாயம் உள்ளதனால் தொற்று நோய்க்கான உடனடி பதிலளிப்பு பிரிவு திறக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திறந்திருக்கும் இந்த பிரிவில் தட்டம்மை உள்ளிட்ட தொற்று நோய்கள் குறித்து மக்கள் விசாரிக்க முடியும். பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு நான்கு நான்கு ஆறு ஐந்து ஒன்று மூன்று அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு ஆறு எட்டு இரண்டு ஏழு இரண்டு இரண்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு ஆறு எட்டு இரண்டு எட்டு ஏழு இரண்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு ஆறு எட்டு இரண்டு ஆறு ஆறு இரண்டு ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பதன் மூலம் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் இன்று பல பகுதிகளில் காற்றின் தரம் சற்று சாதகமாக இல்லை என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு, யாழ்ப்பாணம், குருநாகல், கண்டி, கேகாலை, காலி உள்ளிட்ட பல பிரதேசங்களில் இந்த நிலைமை நிலவக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உணர்திறனுடையவர்கள் சுவாசிப்பதில் சிரமங்களை சந்திக்க நேரிடும். அவ்வாறான நிலை ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனையை பெறுமாறும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வாழைச்சேனை பிரதேசம் தற்பொழுது நுவரெலியா போன்று பனிமூட்டமாக காட்சியளிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் மீதான விவாதம் நாளையும் நாளை மறுதினமும் இடம்பெறவுள்ளது. நாளை முதல் எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை நாடாளுமன்றம் கூட உள்ளது. இந்த நிலையில் அண்மையில் நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான பிரேரணை நாளைய தினம் நாடாளுமன்றில் முன்வைக்கப்பட்டு விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. நாளை மறுதினமும் கொள்கை பிரகடனம் தொடர்பான பிரேரணை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு பின்னர் பிரேரணை மீதான வாக்கெடுப்பு நடத்தப்படும் என நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நிர்வாகத்தில் இடம்பெறும் பிரச்சினைகளை தீர்க்க வலியுறுத்தி இலங்கை போக்குவரத்து சபையின் கிளிநொச்சி சாலை ஊழியர்கள் தற்போது பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். சாலையில் இடம்பெறும் நிர்வாக ரீதியில் பிரச்சினைகளை உயர் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் நடவடிக்கை எடுக்காமையினால் தாம் இன்று பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இலங்கை போக்குவரத்து சபையின் கிளிநொச்சி சாலை செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா பிரதேச செயலகத்தில் வழங்கப்படும் இரண்டாம் கட்ட புதிய அஸ்வெசும நலன்புரி திட்ட கொடுப்பனவுக்கான விண்ணப்ப படிவங்களை பெற்றுக் கொள்வதற்காக ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர்.
சனி மற்றும் ஞாயிறு தினங்கள் விடுமுறை என்பதனால் இன்று திங்கட்கிழமை நுவரெலியா பிரதேச செயலகத்துக்கு முன்னால் அஸ்வெசும நலன்புரி திட்ட கொடுப்பனவுக்கான விண்ணப்ப படிவங்களை பெற்றுக் கொள்வதற்காக பிரதேச மக்கள் ஒரே நேரத்தில் கூடியுள்ளனர். எனினும் அலுவலகத்தில் விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கும் நடவடிக்கை உரிய முறையில் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் வரிசையினை நெறிப்படுத்துவதற்கான செயற்பாடுகளில் திணைக்கள உத்தியோகத்தர்கள் யாரும் செயற்படவில்லை எனவும் நலன்புரி கொடுப்பனவுகளை பெற்றுக் கொள்வதற்கு சரியான நடைமுறை பின்பற்றப்படவில்லை எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நிவாரணம் வழங்கப்படவில்லை என கூறி வடமராட்சி கிழக்கு வத்திராயனில் சமூக செயற்பாட்டாளர் ஒருவரின் உறவினர் மீது வாள்வெட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. வடமராட்சி கிழக்கு வத்தராயன் கிராமத்தில் வசிக்கும் சமூக நலன்சார் செயற்பாட்டாளர் ஒருவர் கடந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னாலான பல்வேறு உதவிகளை செய்து வந்துள்ளார். இதனால் கோபமடைந்து அதே கிராமத்தைச் சேர்ந்த மதுபோதையில் சென்ற நபர் ஒருவர் தனக்கு நிவாரணம் வழங்கவில்லை என கூறி சமூக செயற்பாட்டாளரின் உறவினர் ஒருவரை அந்த சமூக செயற்பாட்டாளர் என நினைத்து வாளினால் வெட்ட முயன்றுள்ளார். அதனை தடுக்க முயன்ற அவருக்கு கைகளில் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டுள்ளன. குறித்த உறவினர் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்ததை தொடர்ந்து மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு நோக்கி சென்ற கார் ஒன்று தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் தீப்பிடித்து எரிந்துள்ளது. தெற்கு அதிவேக வீதியில் அறுபத்தி ஆறு தசம் ஆறாவது கிலோமீட்டர் மைல்கள் அருகில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த தீ விபத்து நேற்றைய தினம் பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. காரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தெற்கு அதிவேக வீதி மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.